கொடுக்கப்பட்ட பார் பெர்மிட்டுகள்ல முஸ்லிம் எம்பிக்கள் இருப்பதாக ஹரிஸ் எம்பி சொல்லி இருக்கிறார்.
நம்மட எம்பி இருந்தா நல்லா பார் லைசன்ஸ் கொடுத்தியா மனுஷன். எங்க 580 லைசன்ஸ்.
அவர் சொன்னது உண்மையாக இருந்தால் அதை தயவு செய்து ஹரிஸ் எம்பி அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். யார் அந்த எம்பிக்கள் அல்லது எம்பி என்பதை வெளிப்படுத்த வேண்டும், ஆதாரத்தோடு சொல்ல வேண்டும். இந்த ஆதாரத்தோடு அவர் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை தயவு செய்து சமூகத்தில் இருக்கக்கூடிய சமூக தலைவர்கள் அவரிடத்தில் கேளுங்கள். அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா உத்தியோகபூர்வமாக ஹரிஸ் எம்பியை அழைத்து நீங்கள் சொன்னதற்கு ஆதாரத்தை தர வேண்டும் என்று கேளுங்கள். முழு முஸ்லிம் சமூகமும் பள்ளிவாசல்களும் இயக்கங்களும் அமைப்புகளும் தனி நபர்களும் இதற்குரிய ஆதாரத்தை ஹரிஸ் எம்பி இடத்தில் கேட்க வேண்டும். ஹரிஸ் எம்பி இதற்குரிய ஆதாரத்தை காட்ட வேண்டும். ஆராய பார் லைசன் எடுத்த முஸ்லிம் எம்பிக்கள் யாரு, அல்லது ஒருவர் எடுத்திருந்தால் அந்த ஒருவர் யாரு என்பதை காட்ட வேண்டும். உங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறது முஸ்லிம் உரிமைகளுக்காக கொஞ்சமாவது பேசுங்க வாப்பான். கடைசியில ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு பார் பெர்மிட் வரைக்கும் வந்து நிக்கிறீங்கன்னா உங்களை எல்லாம் நாங்க நம்பி பாராளுமன்றத்துக்கு அனுப்பி ஜனாசாவை மெரிச்சு கோட்டாக்கும் கையை தூக்கி 20க்கும் கையை தூக்கி ரணிலோடையும் சேர்ந்து ரணில்கிட்ட இருந்து எடுக்க வேண்டிய காசை எல்லாம் எடுத்து இப்ப சஜித்தோடையும் வந்து சேர்ந்து இப்ப அவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் உருவி எடுத்துக்கிட்டு அடுத்து எவனோட போய் சேர போறீங்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிற நேரத்தில் இந்த இளைஞர்கள் மாற்று கட்சியை நோக்கி போவதற்கான அடிப்படை காரணமே நீங்களும் உங்களை போன்ற ஆட்களும் தான். முஸ்லீம் எம்பிக்களையும் முஸ்லீம் அரசியல்வாதிகளையும் முஸ்லீம் காங்கிரஸ் தலைவருடைய இந்த மாதிரி நடத்தைகளையும் ஜனாசா எரிப்புக்கே துணை போனவங்களை திருப்பி சேர்த்துக்கிட்டு வாங்க நீங்களாம் பெரிய தியாகிகள், எப்படியாவது நம்மளோட பக்கத்துக்கு நமக்கு தேவையான லாபத்தை எடுத்துக்கிறோம் சேர்த்து கொட்டாரல, இந்த மாதிரி ஆட்களை பார்க்கும் போதுதான் இஸ்லாமிய இளைஞர்கள் வெறுத்து போய் மாற்று அணியை தேர்வு செய்கிற நிலைமைக்கு தள்ளியது நீங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டு ரொம்ப சூடான பிரச்சாரங்கள் தற்போது நடைபெற்று வருவதை நாம் அத்தனை பேரும் அறிகிறோம். அதிலும் குறிப்பாக இன்னும் கிட்டத்தட்ட 1 வீக் மாத்திரம்தான் இந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கான கால நேரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வருகிற புதன்கிழமையோடு இந்த தேர்தல் பிரச்சாரத்தினுடைய கால நேரங்கள் முடிவடைகின்றன என்கிற செய்திகள் எல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் எல்லா கட்சிகளும் அவர்களுடைய பிரச்சாரங்களை மும்முரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்ம தொடர்ந்து அடிக்கடி பேசக்கூடிய ஒரு விஷயம்தான், முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முஸ்லிம் அரசியல்வாதிகள் இந்த தேர்தல் களத்திலே பேசக்கூடிய பேச்சுக்களும் நடந்து கொள்ளக்கூடிய முறைகளும் தொடர்ந்து முஸ்லிம்களை ஏமாற்றும் விதமாக கொடுக்கப்படக்கூடிய வாக்குறுதிகள். கடந்த 2 நாட்களுக்கு முன்பதாக மருதமுனை பகுதிகளில் நடைபெற்ற ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் முஸ்லிம் காங்கிரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் பிரதி அமைச்சரும் தற்போதைய முஸ்லிம் காங்கிரசினுடைய பிரதி தலைவருமாக இருக்கிற ஹரீஸ் அவர்கள் ஒரு உரையாற்றி இருக்கிறார். அந்த உரையில ஹரீஸ் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய பல செய்திகள் அவர் சொல்றாரு. அவங்களோட பொலிட்டிக்கலி அவர் பேசுற விஷயங்கள் அது எல்லாவற்றையுமே நம்மளால் இந்த இடத்துல அலச முடியாது. ஆனா அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விவகாரம் என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன் பக்கம் ஆட்களை எடுத்துக்கொள்வதற்காக சுமார் 580 பார் பெர்மிட்டுகள் கொடுத்திருக்கிறார். சாராய கடைகள் திறப்பதற்கான அனுமதி பத்திரங்கள் 580 கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் அதிலே முஸ்லீம் எம்பிக்களும் அந்த அனுமதிகளை பெற்றிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நேற்றைய தினம் அவர் தன்னுடைய அந்த ஸ்பீச்சில் பேசியிருக்கிறார்.
ஒரு பிரச்சனை என்னன்னா அங்க மத்த பார்ட்டி இருக்குதானே, எங்க ரணிலோட கூட இருக்கிற இந்த எம்பி மாதிரி இருக்கானே ராஜபக்சோட சப்போர்ட்ல நம்மட எம்பி மாதிரி இருந்தா நல்லா பார் லைசன்ஸ் கொடுத்தியா மனுஷன். எங்க 580 லைசன்ஸ் இருக்கிற அவரோட இருக்கிற அம்பே 100 100 ஒரு ஆளுக்கு 2 3 4 லைசன்ஸ். ஒரு லைசன்ஸ் விலை 4 கோடி 5 கோடி. ஒரு எம்பிக்கு 3 லைசன்ஸ் கிடைச்சா எங்க 12 கோடி.
முதல் விஷயம் என்னன்னா, இந்த பார் பெர்மிட்டுங்கிறது ஒரு பெரிய விவகாரமாக தற்போது பேசப்பட்டு வருவது நமக்கெல்லாம் தெரியும். குறிப்பாக தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய திகாம்பரம், அதே போன்று வேலுக்குமார் ஆகிய ரெண்டு பேரும் தொலைக்காட்சியில் போய் அந்த நடத்திய விவாதத்தில் அந்த பார் பிரச்சனை வெளிவந்ததும் அதுல ரெண்டு பேரும் ஏற்றுக்கொள்ள முடியாத வகையில் நடந்து கொண்ட காட்சிகளும் கடந்த காலங்களில் நடந்து முடிந்து விட்டது. அந்த இடத்துல அந்த பார் விஷயம் வெளியே வருகிறது. ஆனா இந்த விஷயத்தை முதல்ல கிளப்பி விட்டது யாருன்னு சொல்லி சொன்னா தயாசிரி ஜெயசேகர. இவர் தான் என்ன செய்யறாருன்னா நிறைய பார் பெர்மிட் கொடுத்திருக்கிறாங்க. அதுல வேலுக்குமார் கொடுக்கப்பட்டதான ஒரு செய்தியையும் அவர் தான் சொல்லி இருந்தார். இப்படி இந்த சாராய கடைகளுக்கான அனுமதி கொடுக்கப்பட்ட விவகாரங்கள் உக்கிரமாக வந்த போதும் நான் அறிந்து எந்த இடத்துலையும் தயாசிரி ஜெயசேகர முஸ்லீம் எம்பிக்களும் இதை எடுத்திருக்கிறாங்க என்கிற செய்திகளை எங்கேயுமே குறிப்பிடல. பட் என்னன்னா ஹரிஸ் எம்பியை பொறுத்தவரையில இவர் தற்போது எஸ்ஜேபிக்கு ஆதரவாக முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீமோடு சேர்ந்து பிரச்சாரம் செய்து வருகிறார். இவர் எஸ்ஜேபிக்கு இழுத்துக்கிட்டு வரப்பட்ட பாடு ரவுஃப் ஹக்கீமுக்கு தான் தெரியும் என்று அவர பாஷையிலே நம்ம சொல்ல முடியும். மூக்கணாங்கயிற கூட 3 முறை போட்டு இழுத்துட்டு வந்த மாதிரி தான் அவரை இழுத்துட்டு வந்தாரு என்று கேட்டா அவர் இருந்தது ரணில் விக்ரமசிங்கோட பக்கம் தான் இருந்தாரு. இப்பவும் அவர மனசு ரணில் பக்கமும் மூளை சஜித் பக்கமும் இருக்கிற மாதிரி தான் அவர் செயல்பட்டு வர்றாரு. ஏன்னா இவங்கெல்லாம் இந்த 20க்கு கை தூக்கி ஜனாசா எரிக்கிற நேரத்தில் இந்த சமூகத்துக்கு 100% துரோகத்தை இழைத்த கூட்டம். இப்ப சஜித் பிரேமதாசோட சேர்ந்து முடிய அத்தனை பேருமே தியாகி மாறி தங்களை நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. என்ன நினைச்சாலும் அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு நீங்க வரத்தான் வேணும். இப்ப இந்த ஜனாசா எரிப்புக்கும் அதே போன்று 20க்கு கை தூக்கியதற்கும் இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்லாமிய சமூகத்து மக்கள், குறிப்பாக வாக்காளர்கள் உங்களுக்கு பதில் சொல்லத்தான் போகிறார்கள். அதை நம்ம பாராளுமன்ற தேர்தலை பார்க்கத்தான் போறோம். இவர் ஃபைசல் காசிம், தௌஃபீக், இந்த முஸ்லிம் காங்கிரசினுடைய எம்பிக்கள், அதே போன்று ரிஷாட் பதியுதீனுடைய எம்பிக்கள் என்று இந்த 20க்கு கை தூக்கி ஜனாசா எரிக்கிற நேரத்தில் அநியாயத்துக்கு துணை போனவங்க ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. அதுல உள்ளவர் தான் இந்த ஹரிஸ் எம்பி. இவர் கடைசி நேரம் வரைக்கும் யாரோட இருந்தாருன்னா ரணில் விக்ரமசிங்க பக்கம் தான் இருந்தாரு. அங்கதான் போய் சரண்டர் ஆகுவாருன்னு இருந்த நிலையில தான் சிகிசி அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் நமக்கு நாமினேஷன் கிடைக்காதுன்னு சொல்லி உடனே ரவுஃப் ஹக்கீமோட வந்து சேர்ந்து அது அவருடைய பாலிடிக்ஸ். அது ரெண்டாவது. இங்க வந்திருக்கிற பிரச்சனை என்னன்னா பெரிய குற்றச்சாட்டாக முன் வச்சிருப்பதுதான் இந்த சாராய அனுமதி பத்திரங்கள். உண்மையிலேயே ஹரிஸ் எம்பி இது உண்மையாக சொல்லி இருந்தால் அவர்கள் யார், அந்த முஸ்லிம் எம்பிக்கள் யார் என்பதை அவர் வெளிக்காட்ட வேண்டும். என்று சொன்னால் இஸ்லாமிய சமூகத்தில் கொஞ்சம் இருக்கிற நம்பிக்கைக்கு கூட பாத்திரம் இல்லாதவர்களாக இவர்கள் ஆகிவிட்டார்கள் என்கிற ஒரு அவநம்பிக்கை இன்றைக்கு உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அவர் அந்த ஸ்பீச்சில் என்ன சொல்லுவாருன்னா, நிறைய Jvp பக்கம் மக்கள் போறாங்க, என்பிபி பக்கம் போறாங்க, அது அப்படி தெரியுமா இப்படி தெரியுமான்னு பேசுற. அதுக்கு பல காரணங்கள் அவர் அடுக்கிறார். ஆனா அவர் அடிக்கிறதுல அடுக்காத முக்கிய காரணம் என்னன்னு சொன்னா, இந்த இளைஞர்கள் மாற்று கட்சியை நோக்கி போவதற்கான அடிப்படை காரணமே உங்களுடைய கட்சியும் நீங்களும் உங்களை போன்ற ஆட்களும் தான். முஸ்லீம் எம்பிக்களையும் முஸ்லீம் அரசியல்வாதிகளையும் முஸ்லீம் காங்கிரஸ் தலைவருடைய இந்த மாதிரி நடத்தைகளையும் ஜனாசா எரிப்புக்கே துணை போனவங்களை திருப்பி சேர்த்துக்கிட்டு வாங்க நீங்களாம் பெரிய தியாகிகள், எப்படியாவது நம்மளோட பக்கத்துக்கு நமக்கு தேவையான லாபத்தை எடுத்துக்கிறோம் சேர்த்து கொட்டாரல்ல, இந்த மாதிரி ஆட்களை பார்க்கும் போதுதான் இஸ்லாமிய இளைஞர்கள் வெறுத்து போய் மாற்று அணியை தேர்வு செய்கிற நிலைமைக்கு தள்ளியது நீங்கள், வேற யாரும் இல்லை. அதை தவிர எல்லாத்தையும் சொல்றாரு. இது போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமா, அதெல்லாம் காரணமே கிடையாது. காரணம் என்னன்னா உங்களுடைய நடத்தைகள், உங்களுடைய பேச்சுக்கள், உங்களுடைய முனாஃபிக்குத்தனங்கள், நீங்கள் செய்கிற அயோக்கியத்தனங்கள், இதை வெறுத்து தான் இஸ்லாமிய இளைஞர்கள் இன்றைக்கு வேறொரு பக்கம் போவதற்கான தீர்மானத்தை கூட எடுப்பதற்கு தள்ளியது நீங்கள். இப்படி தள்ளிட்டு என்ன பேசுறாருன்னா, இப்படி எல்லாருமே பார் பெர்மிட் எடுத்திருக்கிறாங்க, முஸ்லிம் எம்பிக்களுக்கும் இது கிடைச்சிருக்குதுங்கிற செய்தியை சொல்றாரு. முதல் விஷயம், இது உண்மையாக இருந்தால் இஸ்லாம் எந்த அளவு தூரம் இந்த போதைக்கு எதிரானது, போதைக்கு தீர்வு சொல்லக்கூடிய ஒரே மார்க்கமாக இருப்பது இஸ்லாம் என்பது நம்முடைய 100% நம்பிக்கையாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே மூமின்களை அழைத்தே பேசுகிற வசனத்தை நம்ம பார்க்க முடியும். 5வது அத்தியாயம் 90வது வசனத்தில் அல்லாஹு தாலா அழகாக சொல்லுகிற ஒரு செய்தி தான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிர், சாராயம், சூதாட்டம், பலிபீடங்கள், குறிபார்க்கிற அம்புகள், இந்த அத்தனையுமே அருவருப்பானது, எனவே இவற்றிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனில் மிக துல்லியமாக மிக தெளிவாக சொல்லக்கூடிய வசனம் இருக்கிறது. எனவே சாராயத்திற்கும் போதைக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதை எப்படியாவது இல்லாமலாக்கணுங்கிறது தான் இந்த நாட்டினுடைய ஒரு குறிக்கோளாக கூட கொள்ள வேண்டி இருக்கிற ஒரு விஷயமாக இருக்கும் போது கொடுக்கப்பட்ட பார் பெர்மிட்டுகள்ல முஸ்லிம் எம்பிக்கள் இருப்பதாக ஹரிஸ் எம்பி சொல்லி இருக்கிறார். உண்மையில் அப்படி அவர் சொன்னது உண்மையாக இருந்தால் அதை தயவு செய்து ஹரிஸ் எம்பி அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். யார் அந்த எம்பிக்கள் அல்லது எம்பி என்பதை வெளிப்படுத்த வேண்டும், ஆதாரத்தோடு சொல்ல வேண்டும். இந்த ஆதாரத்தோடு அவர் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை தயவு செய்து சமூகத்தில் இருக்கக்கூடிய சமூக தலைவர்கள் அவரிடத்தில் கேளுங்கள். அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா உத்தியோகபூர்வமாக ஹரிஸ் எம்பியை அழைத்து நீங்கள் சொன்னதற்கு ஆதாரத்தை தர வேண்டும் என்று கேளுங்கள். ஜம்மியத்துல் உலமாவை நான் சொல்றேன்னு சொன்னா அவங்க உலமாக்களுடைய சங்கம் என்று அவர்கள் இருக்கிறார்கள். எனவே உலமாக்கள் சார்பாக நீங்கள் கேட்க வேண்டும். கல்முனை அம்பாறை மாவட்ட உலமாக்கள் அத்தனை பேரும் இந்த கேள்வியை கேட்க வேண்டும். கல்முனையைச் சேர்ந்த பள்ளிவாசல்கள் சம்மேளனம் இதை கேட்கணும். மருதமுனை பள்ளிவாசல் சம்மேளனம் இதை கேட்கணும். சாய்ந்தமருது பள்ளிவாசல் சம்மேளனம் இதை கேட்கணும். சம்மாந்துறை பள்ளிவாசல் சம்மேளனம் இதை கேட்கணும். அம்பாறை மாவட்ட பள்ளிவாசல் சம்மேளனங்கள் இதை கேட்கணும். முழு முஸ்லிம் சமூகமும் பள்ளிவாசல்களும் இயக்கங்களும் அமைப்புகளும் தனி நபர்களும் இதற்குரிய ஆதாரத்தை ஹரிஸ் எம்பி இடத்தில் கேட்க வேண்டும். ஹரிஸ் எம்பி இதற்குரிய ஆதாரத்தை காட்ட வேண்டும். அந்த எம்பிக்கள் யார்? சாராய பார் லைசன் எடுத்த முஸ்லிம் எம்பிக்கள் யாரு அல்லது ஒருவர் எடுத்திருந்தால் அந்த ஒருவர் யாரு என்பதை காட்ட வேண்டும். இல்லை, அவர் அதற்குரிய ஆதாரத்தை காட்டவில்லை என்று சொன்னால் 10ஓடு 11ஆக அரசியல் மேடைகளில் புழுகி இருக்கிறார் ஹரிஸ் என்பதை ஹரிஸ் அவர்கள் ஒப்புக்கொள்ளவும் வேண்டும். ஏன்னு சொன்னா ஒன்றோ அவர் சொன்னது உண்மையாக இருக்கணும், இல்லைன்னா பொய்யாக இருக்கணும். பொய்யாக இருந்தால் அவர் அல்லாஹ்விடத்தில் அதுக்கு பதில் சொல்ல வேண்டும், அவர் பொய்யர் என்று அறியப்படுவார், அது ஒரு விஷயம். ஆனால் அது உண்மையாக இருந்தால் இந்த சமூகத்திற்கு அது ஒரு சாபக்கேடா இல்லையா? இந்த சமூகத்திற்கு மாபெரும் ஒரு குற்றத்தை இழைக்கிற இடத்துல அந்த சம்பந்தப்பட்ட எம்பிக்கள் இருக்கிறாங்களா இல்லையா? உங்களை எல்லாம் நாங்க நம்பி பாராளுமன்றத்துக்கு அனுப்பி ஜனாசாவை மெரிச்சு கோட்டாக்கும் கையை தூக்கி 20க்கும் கையை தூக்கி ரணிலோடையும் சேர்ந்து ரணில்கிட்ட இருந்து எடுக்க வேண்டிய காசை எல்லாம் எடுத்து இப்ப சஜித்தோடையும் வந்து சேர்ந்து இப்ப அவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் உருவி எடுத்துக்கிட்டு அடுத்து எவனோட போய் சேர போறீங்கிற கேள்விகள் எல்லாம் இருக்கிற நேரத்தில் இப்ப வந்து உட்கார்ந்துகிட்டு பார் பெர்மிட்டை பத்தி பார் பெர்மிட் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க, 580 பேர், அதுல முஸ்லிம் எம்பிக்களும் இருக்கிறாங்க என்ன செய்யறாருன்னு கேட்டா அசால்ட் அவர் சொல்லிட்டு போறாரு. இது உண்மை என்று சொன்னால் ஹரிஸ் எம்பி அவர்கள் காலம் தாழ்த்தாமல் இந்த உண்மையை ஆதாரத்தோடு ஆவணத்தோடு வெளிப்படுத்த வேண்டும். இது பொய்யாக இருக்கும் என்றால் நான் சொன்னது தவறு, அவசரப்பட்டு சொல்லிவிட்டேன், பொய் சொல்லிவிட்டேன் என்று சமூகத்திடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏன்னா இதை பார்க்கிற மாற்று சமூகம் என்ன நினைப்பாங்க? சாராயத்துக்கு எதிராக பேசுறாங்க, போதையை ஒழிக்கும் மார்க்கம்ங்கிறாங்க, குரானே சாராயத்தை தடுக்குதுங்கிறாங்க, குரானே போதையை தடுக்குதுங்கிறாங்க, இந்த போதை ஒழிப்புக்கு இஸ்லாம் தான் தீர்வுங்கிறாங்க. உலகத்திலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று இந்த போதையை ஒழித்த ஒரு மாமனிதரை, மாபெரும் தலைவரை இந்த உலகு கண்டிருக்கிறதா? நான் நிஜ காலத்தில் வாழ்கிற காலத்தில் நபிகள் நாயகத்துடைய பேச்சை கேட்டு முடா குடிகாரர்களாக இருந்த அத்தனை சஹாபாக்கள் ரோட்ல கொண்டு போய் சாராயத்தை கொட்டி வீசிவிட்டு எங்களுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்ன வரலாறுகளை எத்தனை ஹுத்பாக்களில் கேட்டிருப்பீர்கள், எத்தனை உரைகளில் பார்த்திருப்பீர்கள், எத்தனை வசன எத்தனை ஹதீஸ் கிரந்தங்களில் வாசித்திருப்பீர்கள். இப்படியெல்லாம் செய்த நீங்கள் இன்னைக்கு வந்து உட்கார்ந்துகிட்டு என்ன பண்றீங்கன்னா முஸ்லீம் எம்பிக்களும் எடுத்திருக்கிறாங்க சொல்றீங்க. எனவே தயவு செய்து அதை எடுத்த எம்பிக்கள் எடுத்திருந்தால் இவர்களை விட அயோக்கியர்கள், இவர்களை விட சமூக துரோகிகள், இவர்களை விட குற்றவாளிகள் யாரும் இருக்க முடியாது. இஸ்லாம் அதை தடுத்திருக்கிறது. உங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறது முஸ்லீம் உரிமைகளுக்காக கொஞ்சமாவது பேசுங்க வாப்பான்னு, முஸ்லீம்களுக்காக கொஞ்சமாவது குரல் கொடுங்க வாப்பான்னு தான் அனுப்பியிருக்கிறோம். கடைசியில ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையாக பார் பெர்மிட் வரைக்கும் வந்து நிக்கிறீங்கன்னா இன்னொரு கேள்வி என்னன்னா, இன் கேஸ் ஹரிஸ் அவங்க இந்த பார் பெர்மிட் எடுத்ததாக சொல்லப்படுகிற எம்பிக்களோட தொடர்ந்து இருந்திருந்தாருன்னா இந்த செய்தியை சொல்லியிருப்பாரா? சரி சரி அவர் எடுத்துட்டார், நம்ம சும்மா இருந்துருவோம், ஏன்னா நம்மளோட கூட்டாளி தானே அவர், இப்படி இருந்திருப்பீர்களா இல்லையா? எனவே ஒன்றோ ஹரிஸ் அவர்கள் அதை வெளிப்படுத்த வேண்டும், இல்லை என்றால் ஹரிஸ் யாரை குறிப்பிட்டு சொல்லுகிறாரோ அந்த எம்பிக்கள் தரப்பு என்ன செய்யணும்னு சொன்னா நாங்க எடுத்தோமா இல்லையாங்கிறத நீங்க வெளிப்படுத்துங்க. ரெண்டு தரப்புல ஒரு தரப்பு இந்த செய்தியை சொல்லிவிடுங்கள். தயவு செய்து இந்த சமூக இளைஞர்களை மீண்டும் மீண்டும் நடுரோட்டுக்கு கொண்டு வராதீர்கள், மீண்டும் மீண்டும் அவமானப்படுத்தாதீர்கள், மீண்டும் மீண்டும் தவறான வழிகாட்டலுக்கு கொண்டு போகாதீங்க, மீண்டும் மீண்டும் அவர்களை கெட்ட முன்மாதிரியை காட்டாதீர்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இன்ஷா அல்லாஹ் ஹரிஸாக இருக்கலாம், ஃபைசல் காசிமாக இருக்கலாம், தௌஃபீக்காக இருக்கலாம், மட்டக்களப்பு மாவட்ட எம்பிக்களாக இருக்கலாம், அல்லது அம்பாறை மாவட்ட எம்பிக்களாக இருக்கலாம், மற்ற இடத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம் எம்பிக்களாக இருக்கலாம். வருகிற பாராளுமன்ற, இது ஜனாதிபதி தேர்தல், ஜனாதிபதி தேர்தலில் நாட்டு தலைவரை தீர்மானிக்கிறது யார் யாருக்கு எந்தெந்த தலைவரை எந்தெந்த அடிப்படையில் தீர்மானிக்கிறீங்களோ அந்தந்த அடிப்படையில் யார் யாரும் தீர்மானிச்சுக்கலாம். ஆனா பாராளுமன்ற தேர்தல் என்று வரும்போது நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த பொதுமக்களிடத்தில் வரணும். வரும்போது இன்ஷா அல்லாஹ் ஜனாசா எரிப்பு என்ன, கோட்டாட ஆதரவு என்ன, அது வரைக்கும் செஞ்ச அநியாயங்கள் என்ன, ஈஸ்டருக்கு பிறகு நடந்த அநியாயங்கள் எல்லாம் நீங்க கைகட்டி பார்த்துக்கிட்டு இருந்தது என்ன, எல்லாம் வண்டி வண்டியாக கொட்டப்படும். கொட்டப்படும் போது உங்களை தேர்வு செய்வதா இல்லையா என்பதை பொதுமக்கள் முடிவெடுத்துக் கொள்வார்கள். எனவே ஹரீஸ் எம்பி அவர்கள் இந்த சாராய பார் விஷயத்தில் உண்மையாக இருந்தால் அந்த உண்மையை வெளிப்படுத்த வேண்டும். பொய்யாக இருந்தால் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு நான் அவமானப்படுத்துகிற வேலையில் ஈடுபட்டு விட்டேன் என்று ஒதுங்க வேண்டும். இதை செய்ய தூண்டுகிற கடமை நம் அத்தனை பேருக்கும் இருக்கிறது. பள்ளிவாசல் சம்மேளனங்களுக்கு மட்டுமில்லை, ஜம்மியத்துல் உலமாக்கு மட்டுமில்லை, ஒவ்வொரு தனி மனிதர்களுக்கும் இருக்கிறது. அனைத்து சகோதரர்களும் சோசியல் மீடியாக்கள் இதை கேள்வி எழுப்புங்க, இந்த ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க. அத்தனை பேரும் இதற்காக குரல் கொடுக்க வேண்டும். ஏன்னா நம்ம எல்லாம் முஸ்லிம்கள், அல்லாஹ்விடத்தில் இதற்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். அவர் அவர பாட்டுக்கு சொல்லிட்டு போவாரு, நம்ம வந்து கேட்டுக்கிட்டு சாதாரணமா போயிட முடியுமா? எனவே மார்க்க ரீதியாக ஈமானிய ரீதியாக இதை யோசிக்க வேண்டும். குர்ஆன் தடுத்த ஒரு மாபெரும் குற்றத்தை யாரோ செய்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை இவர் சொல்லியிருக்கிறார். யாரோ யார் என்பதை ஹரிஸ் எம்பி அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் சமூகத்தை கேவலப்படுத்தி விட்டேன், எனவே மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இந்த வீடியோவினூடாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.